மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக மீண்டும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, மார்க்சிஸ்டுடனான பேச்சுவார்த்தை பற்றி விரிவாக பதிவு செய்யலாம்.
கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதற்கட்ட பேச்சுவார்த்தை திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடையே நடைபெற்றது. அதற்கு அடுத்ததாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது தற்பொழுது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. திமுக பொருளாளர் துரைமுருகன் தலைமையிலான அந்த பேச்சுவார்த்தை குழுவுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், முன்னாள் செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன், சவுந்தரராஜன் உள்ளிட்ட கட்சியினுடைய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போதே கன்னியாகுமரி, வடசென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட தொகுதிகளின் பட்டியலை அளித்து தங்களுக்கு நான்கு தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தனர். திமுக தரப்பில் ஒரு தொகுதிதான் ஒதுக்க தர முடியும் என்று தெரிவித்த நிலையில் அதற்கு அடுத்ததாக தங்களுக்கு மூன்று தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும், அல்ல மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் அல்லது இரண்டு நாடாளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா இடம் என்று என்று ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலே திமுகவிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போதே நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை முடிப்பதற்கும் திமுக திட்டமிட்டிருக்கிறது. முன்னதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களிடம் ஏற்கனவே டெல்லியில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டார். அப்பொழுதே தாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தினை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் தெரிவித்திருந்தனர். திமுக கூட்டணியில் தாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் திமுக தற்பொழுது இரண்டு இடங்கள் தரலாம் என்று இறங்கி வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த இரண்டு தொகுதிகளை ஏற்கக்கூடிய பட்சத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் ஒரு மணி அல்லது ஒன்று முப்பது மணி அளவிலே நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை திமுக மேற்கொள்ளும்.
தேவா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு தொகுதிதான் ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என கூறப்பட்ட நிலையில் தற்போது நீங்க இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலே திமுகவுடனான கூட்டணி குறித்து பல்வேறு கருத்துக்களை அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் தெரிவித்து வந்தனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் தனித்து நின்றது. அதே போன்று இந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் போதும் மக்கள் நல கூட்டணியில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருந்தது. தமிழகத்தை பொறுத்தவரை தாங்கள் தொடர்ந்து இரண்டு தொகுதியில் தான் போட்டியிட்டு வருகிறோம், காலங்காலமாக இரண்டு தொகுதியில் தான் போட்டியிட வேண்டுமா என்ற ஒரு கேள்வி அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் மத்தியிலே எழுப்பப்பட்டது. எனவே கடந்த தேர்தலை பொறுத்தவரையிலே திமுகவும் போட்டியிட்ட இடங்கள் எல்லாம் தோல்வியுற்றிருக்கிறது, தாங்களும் தோல்வியுற்றிருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் தாங்கள் நீங்கள் இரண்டு தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு கேள்வி ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த கேள்வியின் அடிப்படையில் தங்களுக்கு கூடுதலான தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலே தொடர்ந்து வைத்து வந்தனர். எனவே இன்றைய கூட்டத்தை பொறுத்தவரையிலே இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது திமுக பொறுத்தவரையிலே இந்த தேமுதிக திமுக கூட்டணியில் வராத ஒரு சூழலில்தான் இந்த முடிவானது திமுக தரப்பிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுகவுடனான கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இணைந்து அக்கட்சி அக்கூட்டணி வலுவான கூட்டணி என்ற ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தங்களோடு இணைந்து செயல்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளை இழப்பதற்கும் அல்லது மாற்று அணி ஒரு வலுவான அணி அமைந்துவிடக்கூடாது என்பதிலும் திமுக தெளிவாக இருக்கிறது. எனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தங்களது கூட்டணியில் இருக்க வைத்து அவர்களுக்கு இரண்டு தொகுதிகளாவது அளித்து அவர்களோடு உடன்பாடை திமுக மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கலாம்.